கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கிறிஸ்துவின் இரக்கத்தை பற்றி பேசு. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். ரோமர் 5:19. மரம் வெட்டும் ஒருவன் மரம் வெட்ட வெட்ட ஆதாமை திட்டிக்கொண்டே இருந்தாராம். ஆதாமினால்தான் உலகத்திற்கு பாவமும் சாபமும் வந்தது. நான் வெற்றி வியர்வை நிலத்திலே சிந்த மரம் வெட்ட வேண்டியதாய் இருக்கிறது. ஆதாமின் கீழ்ப்படியாமையினால் நான் சாபத்திற்குள்ளாகி இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது என்று புலம்பிக் கொண்டே இருந்தானாம். இவன் ஆதாமை ஒவ்வொரு நாளும் வசைப்பாடுவதை அந்த வழியாக கடந்து செல்லும் ஒரு போதகர் ஒருவர் கேட்டுக்கொண்டே இருந்தாராம். ஒரு நாள் போதகர் ஒரு சிறிய பொட்டலத்தை அந்த மரவெட்டியிடம் கொடுத்து, இதை வைத்திரு, திறக்காதே, பத்திரமாய் பார்த்து கொண்டால் உனக்கு 100 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி வைத்து சென்றாராம். 100 ரூபாய் தனக்கு கிடைக்கப் போகும் பாக்கியத்தை எண்ணி மகிழ்ந்து கொண்டிருந்தான் மரவெட்டி. அப்படியானால் இந்த பொட்டலத்தில் ஏதோ ஒரு மிகவும் விலையேற பெற்ற ஒன்று இருக்க வேண்டும் என்று எண்ணினானாம். அவனால் ஆவலை அடக்க முடியவில்லை. கடைசியில் பொட்டலத்தை மெதுவாக திறந்தானாம். அவ்வளவுதான், உள்ளே ஒரு சுண்டலி இருந்தது. அது குதித்து வெளியே விழுந்து ஓடி சென்றது. முழு பொட்டலத்தையும் திறந்து பார்த்தபோது வேறு ஒன்றும் உள்ளே இல்லை. மாலை நேரம் போதகர் வந்தாராம். ஆதாம் கீழ்ப்படியாதது இருக்கட்டும், நீ எப்படி 100 ரூபாய் பரிசை இழந்து விட்டாயே என்றானாம். அன்று முதல் அந்த விறகு வெட்டி ஆதாமை மட்டுமல்ல மற்றவர்களை குறை கூறுவதையும் விட்டுவிட்டான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, மற்றவர்களின் குறையை பற்றி நாம் எவ்வளவு பேசுகிறோம். ஆனால் நமது கண்ணில் உள்ள உத்திரத்தை பார்க்க மறந்துவிட்டு மற்றவர்கள் கண்களில் உள்ள துரும்பை பெரிதாக பேசிக்கொண்டிருக்கிறோம். நாமும் இந்த விறகு வெட்டியைப் போல ஆதாமை குறை சொல்வது போல நமது உறவினர்கள், பக்கத்து வீட்டினர், உடன் வேலை செய்வோர் எல்லாரையும் குறை சொல்கிறோம். ஆனால் நமது குறைகளை நாம் பார்ப்பதே இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் நம்முடைய கீழ்ப்படியாமையினால் அவர் நமக்காக பலியானார். அவருடைய இரத்தத்தினால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய இரக்கத்தை குறித்து பேசுவோம். பிறரது குற்றங்களையும் குறைகளையும் நாம் மிகைப்படுத்தாமல் ஆண்டவர் நம் மீது வைத்த இரக்கம், அன்பு அவரது ரட்சிப்பை குறித்து நாம் பேசுவோம். நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஜீவன், சுகம், பலனை கொடுத்த நன்மைகளை எண்ணி நன்றி கூறுகிறவர்களாய் இருப்போம். அவரது இரக்கத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டி நன்றியறிதலோடு செயல்படுவோம். அப்பொழுது நாம் குறை கூறுவதற்கு நேரம் கிடைக்காமல் போய்விடும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிறர் குற்றங்களை நாங்கள் பார்க்காதபடி நீர் எங்கள் வாழ்வில் செய்த அநேக நன்மைகளை ஒவ்வொன்றாக நினைத்து நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நீர் எங்கள் மீது வைத்த இரக்கத்தை நினைத்து ஆண்டவரே உம்மிடம் தாழ்மையோடு ஆண்டவரே நாங்கள் வேண்டிக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்திடலாம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.